ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வியாழக்கிழமை எங்கள் வீட்டில் ஒரு சிம்பிள் டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இருந்தாலும் நான் எனக்கு தெரிஞ்ச ரெசிப்பியை நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இது பிடிச்சிருந்தா நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கேப்ப மாவில் ரொட்டி தான். ரொட்டிக்கு வந்து மாவு எடுத்துக்கிறோம். மாவு எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை, கொஞ்சோண்டு தேங்காய் துருவி வச்சு சர்க்கரை தேவையான அளவு போட்டுக்கிறணும், கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் சீரகம், பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா இல்லைனா பட்டை வத்தை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்கள் போட்டு செஞ்சுக்கோங்க. ரெண்டுமே போட்டாலும் நல்லா தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உரப்புக்கு. அதனால் நீங்கள் போட்டு செஞ்சுக்கோங்க. ஆனால் இந்த ரொட்டி வந்து நம்ம சட்னி எதுவுமே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வச்சு சாப்பிடணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருக்கும். வேறு எந்த சட்னியுமே தேவையில்லை. ஆனால் சொல்லப்போனால் இதை ப்ளைனாகவே சாப்பிட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும், சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து இது ஆரோக்கியமானது. வளரும் குழந்தைகளுக்கு இது மிக மிக அவசியம். இந்த கம்பு ரொட்டி, கேப்ப ரொட்டிலாம் அடிக்கடி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வேணான்னு சொல்லாத குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கேப்பை சில வீட்டில் வந்து கம்மங்கூழ், கேப்பக்கூழ்லாம் இப்போ யாருங்க செய்கிறா? யாருமே செய்கிறதில்ல. இந்த இப்படி கேப்ப ரொட்டி, கம்பு ரொட்டி இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த மாதிரி ரொட்டி செஞ்சுக்கோங்க. இந்த ரொட்டி ஈஸியாக தான் 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ப்ராசஸ் வந்து கொஞ்சம் பார்க்குறப்ப பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் 10 நிமிஷத்தில் அந்த ரொட்டி நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் சாப்பிட்டோன்னு மத்தியானம் வரைக்கும் பசிக்காது ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரொட்டி வந்து அடிக்கடி சுட்டு கொடுங்க பிள்ளைங்க. என் பையனை இந்த ரொட்டி சுடுறப்ப, அம்மாம்மா ரொட்டியா, எனக்கு கேப்பை புட்டு செஞ்சு கொடுங்கம்மா, ரொட்டியே எனக்கு வேணாம்மா ப்ளீஸ்மான்னு சொல்லி ரொம்ப கெஞ்சுறேன் என் சின்ன பையன். நான் சொன்னேன், தம்பி இதை சுட்டு தாரேன், நீ சாப்பிட்டு பாரு, உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீ அடுத்தடுத்து கேப்ப தம்பி அப்படின்னு சொல்லியிருந்துச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி என் பையன் சுட்டோடனே வந்து பார்த்தியான், கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்தியான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தொட்டு சாப்பிட்டு பார்த்தியான். அம்மா நல்லா இருக்குமா, இனிமேல் வந்து கேப்ப ரொட்டியும் சுடுங்க, கேப்ப புட்டும் சுடுங்கம்மா, ரொம்ப அருமையாக இருக்குது. நான் கூட நினச்சேன் நல்லா இருக்காதோ என்னமோ நினச்சேம்மா, ஆனால் சூப்பராக இருக்குமா, எனக்கு இப்படி தினம் தினம் சுட்டு கொடுங்கம்மா, எனக்கு 3 நேரம் கூட சுட்டு கொடுங்கம்மா, நான் இதையே நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு இந்த ரொட்டிங்க. இப்போ லீவு வேறு விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் குழந்தைங்க வீட்டில் ஏதாவது செஞ்சு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது செய்யுங்கம்மா, காலையில் விதவிதமாக செய்யுங்க, மத்தியானம் லஞ்ச் விதவிதமாக செய்யுங்க, நைட்டு டின்னர் விதவிதமாக செய்யுங்க, ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் கோவப்படாமல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஏன்னா குழந்தைங்க தான் நம்ம உலகமே. அவங்க கேட்டு எதுவும் இல்லைன்னு சொல்லாதீங்க. ஆனால் எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் வந்து அப்படி போயிடக்கூடாது. எது செஞ்சு கொடுக்கணுமோ அது செஞ்சு கொடுக்கணும். எது தப்போ எது சரியோ அதை அவங்களுக்கு புரிய வைக்கணும். சாப்பாடு விஷயத்தில் நீங்கள் தாராளமாக எது வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். அவங்க ஆரோக்கியம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ நமக்கான வீடியோ காத்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.